கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு தினத்திலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் பதினேழு அதனுடைய ஆறாவது வசனத்தை நான் நாம் தியானிக்க போகிறோம். தேவனே, நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன், எனக்கு செவி கொடுக்கிறீர், என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையை கேட்டருளும். இங்கே பிரியமான தெய்வ பிள்ளைகளை, தாவீது விண்ணப்பம் செய்யும்போது சொல்லுகிறான், தேவனே, நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன், எனக்கு செவி கொடுக்கிறீர், என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையை கேட்டருளும். இதன் முதல் பகுதி சொல்லுகிறது, நான் தேவனை நோக்கி கெஞ்சுகிறேன், அவர் எனக்கு செவி கொடுக்கிறார் என்று. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம் மனுஷனிடத்திலே நம்முடைய தேவைகளுக்காய் கெஞ்சுவதை பார்க்கலாம். இந்த சர்வ உலகத்தையும் படைத்த, நம்மை சிருஷ்டித்த, நம்மை உருவாக்கின அந்த ஆண்டவிடத்துல கெஞ்சினால் நிச்சயமாய் அந்த கெஞ்சுதலுக்கு பதில் உண்டு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பண நெருக்கடிகள் வரும்போது, சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில மாறுபடும் போது மனுஷனிடத்துல போய் நம்முடைய தேவைகளுக்காக கெஞ்சுகிறோம். இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், நம் மனுஷனிடத்துல கெஞ்ச வேண்டாம், ஆண்டவிடத்துல நம்ம நம்முடைய தேவைகளை கேட்கும்போது நிச்சயமாய் அதை ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். மனுஷனிடத்துல ஆமை தாவீது கெஞ்சவில்லை. அவர் சொல்லுகிறார், உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன், எனக்கு அவர் செவி கொடுக்கிறீர் என்று அவன் ஆமையும் சொல்லுகிறான். ஆமை தாவீதை போல நம்முடைய எல்லா தேவைகள் என்ன விஷயங்களுக்காகவும் ஆண்டவரிடத்துல கெஞ்சுவோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய இந்த நாட்களில் இருக்க நம்முடைய சூழ்நிலைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றமான ஆசீர்வாதத்தை தந்து தேவன் நம்மை கனப்படுத்துவான். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. சேர்ந்து நாங்கள் உம்மை இந்த நேரத்திலும் மகிமைப்படுத்தும்படியாய் கர்த்தர் தந்த கிருபைகளுக்காக நன்றி. எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் கர்த்தரை நோக்கி கேட்கிறவர்களாய், மனுஷனிடத்துல போய் கெஞ்சாதவர்களாய் கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒரு ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை கர்த்தர் எங்களுக்கு தாரும். இந்த நாளிலும் ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிங்க, சமாதானத்தின் பாதையில் நடத்துங்க. ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.